Hello all, happy gardening. இந்த நான் காமிக்க போகிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்கள். இவங்க வந்து லாங் பீன்ஸ் பாருங்கள். லாங் பீன்ஸ் வந்து நிறைய வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இந்த வீக்குக்குள்ளே எல்லாருமே வந்து சேர்த்துக்கு ஒ மொத்தத்தை ஒட்டுக்கா வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு விட்டுருக்குறேன். பாருங்கள், இதில் இதோட கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து ஒரு கொடி தான், ஆனால் சூப்பராக போயிட்டுருக்குறான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய், பிட்டர்கார்டு. பிட்டர்கார்டு பாருங்கள், பிட்டர்கார்டு வந்து நிறையா வந்துட்டுருக்குறாங்க. பட் ஆனால் வந்து எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களே வந்து இந்த வீக்குக்குள்ளே எப்படியாவது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். எல்லாமே வந்து என்ன குட்டி பாவக்கான்னு சொல்லுவாங்கள்ல, லாங் கிடையாது, எல்லாமே ஷார்ட் தான். ஸோ சூப்பராக இருக்கும் காய் வந்து. அவங்களையும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து இப்போ ஒன் ஒன்னாக இருக்கிறதுனால வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? சே சேர்த்துக்கு ஹார்வெஸ்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணலான்னு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலர் ரோஸு, ரோஜா செடியும் சூப்பராக வந்து ஆகிட்டுருக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். இவங்க வந்து என்னென்னா, நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தது. அது சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அவங்களே வந்து இன்னும் கொஞ்சம் ப்ளோ ஆகணும். ப்ளோ ஆனோன்னா நம்ம வந்து கட் பண்ணிடலாம். என்னோடய இது இதுலேயே வந்து பார்த்தீங்க பாருங்கள் எப்படி ஒளிஞ்சிட்ருக்கிறான் பாருங்களேன். இந்த பாவக்காய் எல்லாமே குட்டி குட்டி பாவக்காய் தான், லாங் பாவக்காய் கிடையாது. ஆனால் வந்து இருக்கிறதே தெரியலை. ஸோ எங்கே உள்ளார இருந்து நல்லா வந்து மைன்யூட்டாக பார்த்தா தான் தெரியுறான். ஸோ அது எல் நிறையா ஹைடாகி ஹைடாகி இருக்கான் பாருங்கள். நிறைய பூ பூத்துட்ருக்குறான். ப்ளஸ் வந்து அந்த பூவோடு சேர்த்து காய் வர்றது அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கிறான். இந்த வீக்குக்குள்ளே எப்படியாவது நம்மளுக்கு தேவையான பாவக்காய் வந்து இதில் கிடச்சிரும். ஸோ நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ மைன்யூட்டாக கீழே போயிட்டு நான் கேமரா வச்சு பார்த்துட்ருக்கிறேன் பாருங்கள். ஒன்றே ஒன்று ரொம்ப பிக்காகவே ஆகிட்டான். ஸோ இவன் வந்து ஆனால் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் நான் பண்ணாமல் இருக்கிறேன். ஏன்னா எல்லாரோடையும் சேர்ந்து இவங்களை வந்து பிக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கீழே இருக்கிறான். அது வந்து அந்த செடிங்களுக்குள்ள அப்படியே மறைஞ்சு இருக்கிறதே பார்த்தாவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. குட்டியாக ஒரு குட்டி குழந்த போயிட்டு ஒளிஞ்சிட்டு இருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கிறான். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த லாங் பீன்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி தாங்க. உண்மையிலே என்ன சொல்கிறேன், இது ஒரே ஒரு செடி தான். ஆனால் அவ்வளோ பீன்ஸ் வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு இது நம்மளுக்கு வந்து ரொம்ப. ஆனால் வந்து கொடியாக போகிறாங்க, நிறையாவே போகிறாங்க. ஆனால் அவ்வளோ காய் கொடுக்குறாங்க. இதோட நான் ஒரு சே ரெண்டு மூணு தடவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் செடி ஆல்ரெடி ஒரு காய் பிடுங்கிட்டேன். பிடுங்கி எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தாங்க. இதுவுமே ஆக்சுவலாக பார்த்தா ஒரே ஒரு செடி தான். ஆனால் எவ்வளோ காய் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இவங்களும் வந்து கன்ஃபார்மாக இந்த வீக்குக்குள்ளே ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன். ஏன்னா கொஞ்சம் பிக்காகவே ஆகிட்டாங்க இவங்களும்.
ஸோ இவங்களை வந்து ரொம்ப நாள் வெ விடவும் தேவையில்லை. அந்த இதெல்லாம் வந்து நம்ம பிடுங்கும்போது இவங்களையும் சேர்த்து பிக் பண்ணிடலான் இருக்கிறேன். இதுலேயும் வந்து கத்திரிக்காயிலையும் பார்த்திங்கன்னா நிறைய பூ விட்ருக்குறாங்க. அப்புறம் சில்லி செடியிலையும் நிறையா பூ விட்ருக்காங்க. சில்லி செடி ஆக்சுவலாக வந்து நிறையா வெளியில் உள்ள சில்லி செடியிலே வந்து நிறைய காய் வந்திருக்குறாங்க. ஸோ அவங்களும் வந்து பிக் பண்ணணும். பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நிறையா அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து இந்த இந்த பூச்சி தான் பார்த்திங்கன்னா நிறைய தெரியுறானுங்க. இவங்க தான் வந்து என்னோடய கார்டனில் நிறையா வந்து, ஆனால் இவங்க வந்து கடிக்கிறாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இவங்க நிறையா சுற்றிட்டு திர்றாங்க. பீட்ரூட் காடு பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது அதை பார்க்குறதுக்கே. நான் அந்த த்ரெட்டில் போயிட்டு அந்த கொடியை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பர்பாக இருக்குது. உண்மையிலே வந்து நம்மளுக்கு வந்து அந்த கார்டன்லாம் பார்த்தா பயங்கர ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்னு தான் சொல்லுவேன். அப்படி இருக்குது. கார்டனில் போய் கொஞ்சம் நேரம் நின்று இந்த காயெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்குது. என்ன நம்ம வந்து இருக்கிற ப்ளேஸ்லேயே வந்து ஒரே ஒரு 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 சில்லி செடி வச்சா கூட அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.